வேடசந்தூர் அருகே 100 அடி ஆழமுள்ள வறண்ட கிணற்றுக்குள் தவறி விழுந்த கோழியை உயிரை பணயம் வைத்து கயிறு கட்டி இறங்கி உயிருடன் மீட்ட தீயணைப்பு துறையினர். வேடசந்தூர் அருகே உள்ள காளனம்பட்டி ரோடு ரோஜா விலாஸ் அருகே தோட்டத்து வீட்டில் வசிப்பவர் நல்லம்மாள், வயது 65. இவர் தனது வீட்டில் கோழிகளை வளர்த்து வருகிறார். இன்று தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருந்த கோழி ஒன்று 100 அடி ஆழமுள்ள வறண்ட கிணற்றுக்குள் தவறி விழுந்தது. இதுகுறித்து வேடசந்தூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு நிலைய அலுவலர் சேதுராமன், ராஜகுபேரன், விஜய், கண்ணன், கதிரேசன் உள்ளிட்ட குழுவினர் 100 அடி ஆழ கிணற்றுக்குள் கயிறை கட்டி உயிரை பணயம் வைத்து இறங்கி போக்கு காட்டிய கோழியை 15 நிமிடம் விரட்டி போராடி பிடித்து உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர்.